இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சிபிஎம் கூடுதல் இடங்களில் போட்டியிட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் சிவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, கூடுதல் விவரங்கள்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் தங்களுடைய இந்த கட்சி இதழான தீக்கதிரில் அளித்திருக்கக்கூடிய பேட்டியில் பல்வேறு விஷயங்கள் குறித்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அதில் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்ன அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி ஒருபோதும் வேரூன்ற முடியாது என்ற தலைப்பின் கீழ் அந்த பேட்டியானது வந்து அமைந்திருக்கிறது. அதில் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான அணி வந்து பலமாக இருக்கிறது. அதே வேளையில் சிபிஎம் வந்து மேலும் வலுவடைகிறதுக்கான விஷயங்களை என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் அளித்திருக்கக்கூடிய பதிலானது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் வந்து கூடுதல் தொகுதியில வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டது. அன்றைய சூழலில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி எந்த நிலையிலும் வெற்றி பெறக்கூடாது என்ற கொள்கையின் அடிப்படையில் திமுக ஒதுக்கிய குறைந்த தொகுதிகளை ஏற்றுக்கொண்டோம். அது மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டது கிடையாது. இதுதான் கட்சியினுடைய வரலாற்றிலேயே முதல் முறையாக மிகவும் குறைந்த தொகுதியில் வந்து ஒப்பந்தம் செய்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த அந்த தேர்தல் வந்து போட்டியிடப்பட்ட காலமா இருந்தது. அத்தகைய அணுகுமுறையை இந்த தேர்தலிலும் தொடரக்கூடாது. ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்களுக்கு சிபிஎம் சிபிஎம்முக்கும் வந்து அது நிச்சயமாக நல்லதாக இருக்காது. ஆகவே விட்டுக் கொடுப்பது திமுக தலைமைக்கு பயனுள்ளதாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் இடங்களில் போட்டியிட வேண்டும் என்பதுதான் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எண்ணிக்கை பல பலத்தை வந்து அதிகரிக்க வேண்டும் என்பதுதான் சிபிஎம் கட்சியினுடைய மாநாட்டு தீர்மானமாகவும் இருக்கிறது. சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் இருப்பதால் கடந்த தேர்தலின் போது மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை திமுக அரசு மேலும் நிறைவேற்ற வேண்டும். தொழிலாளர்கள், விவசாயிகள் மற்றும் நடுத்தர வர்க்க மக்களுக்கு ஆதரவாக நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக அதிமுக பாஜக கூட்டணியை முழுமையாக முறியடிக்க திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற அணி அமோகமாக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க ஆட்சி அமைத்து தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்று சண்முகம் வந்து குறிப்பிட்டு அந்த பேட்டில் சொல்லியிருக்காரு. கூட்டணி கட்சிகள் மத்தியில வந்து இப்போதே வந்து தொகுதிகள் அதிகப்படியாக வேண்டும் என்ற ஒரு மிக முக்கியமான அழுத்த அழுத்தத்தை முதல் முதலாக சிபிஎம் வந்து பதிவு செய்திருக்கிறது. இதற்கு திமுக என்ன மாதிரியான ஒரு கருத்துக்களை வந்து தெரிவிக்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இப்பதான் வந்து இந்த மாநிலங்களவை தேர்தலில் குறிப்பிட்ட மதிமுகவுக்கான இடம் எதுவும் இல்லை அப்படிங்கும்போது அவர்கள் ஒரு பக்கம் வந்து வெளிப்படையாக வந்து எந்த விதமான சிக்கலையும் பேசாமல் இருந்தாலும் கூட மறைமுகமாக அவர்களுக்கு வந்து ஒரு கடுமையான ஒரு மன வருத்தம் இருக்கிறது. இந்த நேரத்தில் சிபிஎம் இத்தகைய ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கக்கூடிய நிலையில இந்த விஷயம் அடுத்த கட்டமாக எப்படி நகரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கணும்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.